அபூர்வமான பாட்டு. ஆனா என்ன, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னு ராமன் சொல்லி முடிச்சுட்டா. ஆனால் அன்றைக்கே பாருங்கள், முப்பத்து முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் எக்கோடி எவராலும் வெலப்படா என கொடுத்த வரமும் உடைய போய் நாளை வாராய் என்று எனை ஒருவன் இயம்புவதோன்னு பாடுனாங்கல்ல. என்ன பார்த்து ஒருத்தன் சொல்றதா, இன்னைக்கு போய் நாளைக்கு வான்னு, எனக்கு இப்படி ஒரு காலம் வந்து விட்டதா, என்னையும் பார்த்து ஒருவன் சொல்வதா, எனக்கு ஒருவன் அவகாசம் கொடுப்பதா, என்னை பார்த்து எல்லாரும் அச்சப்பட்டு ஒழிந்து கொண்டிருந்த காலம் போக என்னை பார்த்து நாளைக்கு வான்னு ஒருத்தர் சொல்றதான்னு நினைச்சான் பாருங்க. எப்படி இருந்திருக்கும் அந்த ராவணனுக்கு. நமக்கு இப்படி அவகாசம் கொடுக்க ஒரு ஆளான்னு நினைத்தான். மனசுக்குள்ள எவ்வளவு போராட்டமா இருந்திருக்கும். முதல் நாள் யுத்தத்துல தோத்து போய் ஒன்னும் இல்ல, ஆயுத அஸ்திரங்களை போட்டு வெறுங்கையா போனான்னு எழுதுனானே கம்பன் எழுதுனான். எல்லாத்தையும் போட்டு வெறுங்கையா போனானா. எதையெல்லாம் போட்டு போனா, வாரணம் பொருதமார்பும் வரையினை எடுத்ததோளும் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலிபத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான். எல்லாத்தையும் போட்டு வெறுங்கையா போனான. எப்படிப்பட்ட மார்பு, வாரணம் பொருத மார்பு. திசை யானைகள் வந்து மோதுனா அந்த பட்டத்து யானைகள் தந்தங்கள்லாம் இவன் மார்புல பதிஞ்சுக்கிடுமா. யானை மொட்டை யானையா திரும்பி போகுமா. அந்த தந்தங்களை இவன் மார்பு உள்வாங்கிக் கொள்ளும். மற்றவர்களை மாதிரி கலத்தி கலத்தி வச்சு போடுற ஆபரணங்களை போட்டவன் கிடையாது ராவணன். மார்புல பதிஞ்சிருக்கிற யானை தந்தம் இருக்கே, யானை வந்து தந்தத்தோட மோத அந்த தந்தம் இவன் மார்புக்குள்ள போய் பதிய, அதுல வெளியே நீட்டிட்டு இருக்கிற பகுதியெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி செம்மப்படுத்தி அதுலயே பூண் கட்டி ஆபரணம் காட்ட வேண்டிய அவசியமே இல்லை, எப்பவும் நெஞ்சோடையே இருக்கும். வாரணம் பொருத மார்பு. வரையினை எடுத்த தோழன், ஈசன் இருந்த மலையை தூக்கி எடுத்தவன் கைலாசகிரியை வரையினை எடுத்த தோழன். நாரத முனிவர்க்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவன். நாரத மகரிஷி விரும்பி பாராட்டுகிற அபூர்வமான இசைக்கு சொந்தக்காரனாக இருந்தவன். தாரணி மௌலிபத்தம் சங்கரன் கொடுத்த வாழ் சந்திரகாசம். இவ்வளவு சிறப்பு உடையவன். தாரணி மௌலிபத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான். எல்லாத்தையும் விட்டுட்டு முத நாள் தோல்வியை தழுவி வெறுங்கையா போனானா. எப்படி சொன்னா பாருங்க, சண்டை வருமுன்னால அந்த கோட்டையில நின்று ஒரு பார்வை பார்த்தானே, என்ன பார்வை, நிமிர்கண் கொடுகண்டான். நிமிர்ந்த பார்வை பார்த்தான். அவன் பார்வையே நிமிர்ந்த பார்வை தான். அவன் இது வரைக்கும் குனிஞ்சு பார்த்ததே கிடையாது. இந்த முதல் நாள் யுத்தத்துல தோத்துட்டு போனான் பாருங்க, அன்னைக்கு தான் குனிஞ்சானா. மண்மாதா எப்படி இருக்கான்னு இன்னைக்கு தான் பார்த்தானா.
மண்மாதா எப்படி இருக்கான்னு இப்பதான் பார்த்தான். அது வரைக்கும் குனிய மாட்டான். அவன் பார்வை எப்படி இருக்கும்னு கம்பன் சொன்னா, அவன் அவனுடைய அரண்மனைக்குள்ள நுழைந்தாலும் உள்ளே இருந்து வெளியே போனாலும் அவனுடைய கண்கள் அப்படியே திசைகள் மேல பாவிக்கிட்டே போமா. அந்த இலங்கையினுடைய கோட்டை கொத்தளங்கள் மேல கண் அப்படியே பாவுமா. இவனுடைய அழகை பருகுவதற்காக கூட்டம் கூட்டமாக நின்று கொண்டிருக்கிற பெண்கள் மேல அப்படியே கண்ணை பாவிட்டே போவானா. கீழே குனிஞ்சு ஒரு நாளும் பார்த்ததில்லை. அந்த மண்மாதா நினைப்பலாம், கோட்டை கொத்தளங்களின் மேல் பாவுகிற உன் கண்கள், திசைகளின் மேல் பாவுகிற உன் கண்கள், அழகான மலர் சூடிய கூந்தலுடைய மாதர்களின் மேல் பாவுகிற உன்னுடைய கூந்தல், நால்வகை சைன்யங்களின் மேல் பாவுகிற உன் உன்னுடைய கண்கள் ஒரு நாள் கூட இந்த குனிஞ்சு இந்த பூமியை ஒரு நாள் கூட பார்த்ததில்லையே, இந்த மண்மாதாவை உன் கண்கள் ஒரு நாள் கூட பார்த்ததில்லையே என்று எப்பொழுதும் நிமிர்ந்த கண்ணோடு மேல் நோக்கிய வண்ணமாக பார்த்து கொண்டிருக்கிற கண்கள் இன்னைக்கு தான் கீழே குனிஞ்சு பூமியை பார்க்குதான். அது வரைக்கும் பார்த்ததில்லையே, தோல்வியை தழுவுனதுனால நிமிர்ந்து பார்க்க முடியலையாம். அது வரைக்கும் நிமிர்கண் போகும்போது நிமிர்ந்து பார்க்க முடியல. ஒரு யானை சண்டைக்கு போனா கூட ஆண் யானை சண்டைக்கு போய் ரெண்டு வீரர்களை வீழ்த்திட்டு ஒரு தந்தத்தை இழந்து ரத்தமயமா வருமா ஆண் யானை. அந்த ஆண் யானை ரத்தமயமா வந்துச்சுன்னா திரும்ப அதோட கொட்டிலுக்கு வரும்போது உள்ள வராதான். அது வாசல்ல நின்று காம்பீரியமா ஒரு சத்தம் கொடுக்குமா. ஒரு தந்தம் போயிட்டு சண்டைக்கு போய் நாலு வீரர்களை வீழ்த்திட்டு வந்த உடனே வீரத்துல ஒரு சத்தம் கொடுக்குமா, ஒரு பிளிரல். என்ன அர்த்தம்னா, ரெண்டு பேரை சாச்சிட்டு போர்க்களத்துல வீர விளையாட்டு பண்ணிட்டு வந்திருக்க, வந்து என்னை வரவேற்றுட்டு போ அப்படின்னு அர்த்தமா அந்த யானைக்கு. உடனே உள்ள இருக்கிற பெண் யானை வெளியே வந்து, ஆகா பெரிய வீரத்தை சாய்ச்சிட்டு நம்ம ஆண் யானை வந்திருக்கேன்னு மகிழ்ச்சியா கூட்டிட்டு போவோமா. இதே நேரத்துல இந்த ஆண் யானை போய் யார்ட்டையாவது அடி வாங்கிட்டு இது மேல யாராவது அம்ப கும்ப போட்டு வேலை செலுத்தி இதை தோக்கடிச்சு அனுப்பிட்டாங்கன்னா உடம்புல எல்லாம் ரத்த வடியுது, முதுகுல எல்லாம் வேல் குத்தி இருக்குன்னா தோத்து போன யானை வராதான். அந்த யானை நேரா அந்த கொட்டாரத்துக்கு பின்னால வந்து நின்னுக்கிட்டு ஈன குரல் கொடுத்து அழுதுகிட்டே இருக்குமா. உடனே அந்த பெண் யானை அப்படியே சாவு வராது. அங்க போய் ரெண்டு பேர்கிட்ட தோத்துட்டு வந்துட்டு உனக்கு கொட்டாரத்துக்குள்ள இடமா, நிக்கிற இடத்துலயே செத்து தொலை அப்படின்னு போகாதான். ஆனா வீரமுடைய ஆண் யானையா இருந்தா போய் வரவேற்று கூப்பிட்டு வருமா. தோத்துட்டு வந்திருக்கும் போது உனக்கு என்ன வேண்டியது இருக்கு வரவேற்பு, கொட்டாரத்துக்குள்ள இடமே இல்லைன்னு. யானைக்கே இது மாதிரி கதை என்றால் ஒரு ஏகச்சக்கராதிபதியா இருக்கிற வீரம் மிகுந்த ஒரு மன்னனுக்கு என்ன கதை? தோத்துட்டு லங்கைக்குள்ள போறமேன்னு உள்ள போனானா அவனுடைய கண்கள் திசைகளை பார்க்கவில்லை, ரதகஜ துரகபதாதிகளை பார்க்கவில்லை, தன்னை பார்ப்பதற்காக அணிவகுத்து நிற்கிற மாதர்களை பார்க்கவில்லை, கோட்டை கொத்தளங்களை பார்க்கவில்லை. இப்பொழுது அவன் கண்கள் நிமிர்ந்த கண்களாக இல்லை. இப்பொழுது அவன் என்ன செய்தான் என்று கம்பன் எழுதினான். மாதிரம் எவையும் நோக்கான், வடநகர் தம்மை நோக்கான், கொண்ட காதலர் தம்மை நோக்கான், கடற்பெரும் சேனை நோக்கான், தாதவிழ் கூந்தல் மாதர் தனித்தனி நோக்க தானோ அந்த பூதலம் என்னும் நங்கை தன்னையே நோக்கி புக்கான். எல்லாரும் இவனை பார்த்தார்கள், ஆனால் இவனோ தரையை பார்த்தான். பூதலம் என்னும் நங்கை தன்னையே நோக்கி புக்கான். மண்ணை பார்த்துக்கிட்டு நடந்து போறான். தோத்து இன்னைக்குதான் உள்ள போற அரண்மனைக்குள்ள. வீரமங்கலத்தை ஒட்டு வெறுங்கையோடு இலங்கை போகும்போதே மனசுல நினைச்சானா என்ன பாருங்க, என்ன தேவாதேவர்கள்லாம் என்ன நினைப்பாங்க, ஐராவதத்தை ஒத்த கையால தூக்கி எடுத்து சுத்துனனே, தேவாதி தேவர்களை எல்லாம் சிறப்பிடிச்சனே, நான் மிகப்பெரிய வீரன் என்று என் பெயர் சொல்லும் போதெல்லாம் அஞ்சு கிடக்கிறார்களே தேவாதி தேவர்கள் என்ன நினைப்பாங்க, இன்னைக்கு தோத்துட்டானே, ராமன் கிட்ட முத நாள் யுத்தத்துல தோத்துட்டு போறானே என்ன அவமானமா நினைப்பாங்களேன்னு நினைக்க வேண்டியவன் ராவணன். நான் யாரையெல்லாம் இம்சித்தேனோ அந்த தவ முனிவர்கள்லாம் என்னுடைய தோல்வியை கொண்டாடுவார்களே என்று நினைக்க வேண்டியவன் ராவணன். லங்காபுரியில் இருக்கிற என் மக்கள் எல்லாம் இந்த சக்கரவர்த்தியினுடைய பலம் இவ்வளவுதானா என்று என்னை குறைத்து எடை போடுவார்களே என்று வருந்த வேண்டியவன் ராவணன். என் படை வீரர்கள் எல்லாம் என்னை துச்சமாக மதிப்பார்களே என்று கருத வேண்டியவன் ராவணன். பிற நாட்டு மன்னர்கள் எல்லாம் என்னை எள்ளி நகையாடுவார்களே என்று வருத்தப்பட வேண்டியவன் ராவணன். இதையெல்லாம் நினைத்து வருத்தப்படவில்லை. பிற நாட்டு மன்னர்கள் என்னை எள்ளி நகையாடுவார்களே என்று வருத்தப்படவில்லை. என் படை வீரர்கள் என் வீரத்தை குறைத்து மதிப்பிடுவார்களே என்று கவலைப்படவில்லை. என்னால் இம்சிக்கப்பட்ட தபோவனர்கள் இவ்வளவுதானா இவன் வீரம் என்று ஏகடியம் பேசுவார்களே என்று கவலைப்படவில்லை. தேவாதி தேவர்கள் என்னை மதிப்பார்களா என்று எண்ணமிடவில்லை. இந்த எண்ணமெல்லாம் இல்லை. மனசுல என்ன எண்ணம்னா, நான் பெரிய வீரன் என்று காலையிலையும் சாயங்காலமும் போய் போய் அசோகவனத்துல ஒரு பொண்ணோட அன்பை அடையறதுக்காக கெஞ்சியும் கூத்தாடியும் அவ காலில் விழுந்து புரண்டுட்டு இருக்கனே, உன் கணவன் வரமாட்டான், நீ என்னை ஏற்றுக்கொள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேனே, நான் இந்த உலகிலேயே மிகப்பெரிய வீரன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேனே, முதல் நாள் யுத்தத்துல அவ கணவன் கையால நான் தோத்து போனேங்கிற செய்தி அவ காதுல போய் சேர்ந்த அவ என்ன மதிப்பாளான்னு நினைச்சான். வேற எந்த கவலையும் இல்லை. ஜானகி என்னை பத்தி என்ன நினைப்பா, பன்னாட்டு மன்னர்கள் என்ன நினைப்பாங்கன்னு கவலை இல்லை, படை வீரர்கள் என்ன நினைப்பாங்கன்னு கவலை இல்லை, வானவர்கள் தானவர்கள் என்ன நினைப்பாங்கன்னு கவலை இல்லை, நான் கொண்டாந்த அசோகவனத்தில் வைத்திருக்கிற அழகு சிலையான ஜானகி என்னை பத்தி என்ன நினைப்பா, இதான் கவலை. அப்படி நினைச்சானா, நினைச்ச உடனே கம்பன் எழுதுறான் பாருங்கள். கம்பனுக்கு இணை கம்பன் தானே. கம்பன் போட்ட ஒரு சொல்ல அப்படியே எடுத்துட்டு அதுக்கு பதிலா இன்னொரு செல்ல அந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கலாம்னு நினைச்சோமானால், அழகான தாஜ்மஹால் மாதிரி ஒரு சலவைக்கல் மாளிகையில ஒரு சலவைக்கல்ல உருவி எடுத்துட்டு அதுக்கு பதிலா ஒரு செங்கலை வச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். ஒரு வார்த்தைக்கு கூட வேற ஒரு வார்த்தையை நாம போட முடியாது. அவன் பாட்டு அப்படி. கம்பன் எழுதுகிறான் பாருங்கள், ஜானகி என்ன நினைப்பா என்னை பத்தின்னு நினைச்சானா, அதுக்கு ஒரு வார்த்தை போட்டா கம்பன் அப்படியே நாணத்துல சாம்பி போயிட்டானா.
அவன் போட்ட சொல்லு, வான் நகும் மண்ணும் நகும் நகு நடு வைரத்தோளான் நான் நகு பகைவரெல்லாம் நகுவர் என்று அதற்கு நானான். வேல் நகு நெடுங்கட்சவாய் மெல்லியல் மிதிலை வந்த ஜானகி நகுவளன்றே நாணத்தால் சாம்புகின்றான். நாணத்துல அப்படி சாம்பி போயிட்டா நான் ஜானகி என்ன என்ன நினைப்பாள்? நான் சிறைப்பிடித்து வைத்திருக்கிற பெண் என் வீரத்தை என்ன நினைப்பாள்? அவ காதுல இந்த செய்தி போய் விழுந்தால் அவள் என்னை மதிப்பாள். இதுதான் அவனுக்கு போராட்டம்.